நடைபெற்ற சிறப்பு பொதுக்குழு கூட்டம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு குறுகிய கொண்டவர் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு சட்டப்பேரவையில பேசியிருக்கிறார் நாற்பத்தி ஒரு பேரு இறந்ததுக்கு கூட ஒரு நிமிஷம் அப்படியே சென்னை திருப்பி அவங்களுடைய இல்லத்துல போய் அதனால நம்முடைய முதல்வர் அவர்கள்ட்ட தொலைநோக்கு பார்வையிட்டு குறுகிய என்ன குறுகிய எண்ணமோ கொடூரமான எண்ணமோ அல்லது ஒருவரை தண்டிக்க வேண்டும் அல்லது படித்திருக்க வேண்டும் என்ற உணர்வு இருந்திருந்தால் நாற்பத்தோரு பேர் இறப்புக்கு கை செய்து சிறையில் ஒரு ஒருபோதும் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் அப்படிப்பட்ட செயல்களில் அற்பமாக சிந்திக்கின்றவர்கள் அவர் சொன்ன வார்த்தை உலகமே போற்றுகிறது எந்த அரசியல் கட்சி தலைவரும் அவர்களுடைய தொண்டர்களை அழைத்து வந்து அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று எண்ண மாட்டார்கள் அந்த அடிப்படையில் தான் நான் விஜயை பார்க்கிறேன் என்று எவ்வளவு பெருந்தன்மையான வார்த்தையை சொல்லி அரசு என்ன கடமை செய்யணுமோ இரவு தூங்காமல் அந்த பாதிக்கப்பட்ட பல நூறு பேர்களுக்கு மருத்துவமனையில் நல்ல சிகிச்சை கொடுத்து இறந்தவர்களுடைய உடலுக்கு மரியாதை செலுத்தி குடும்பத்திற்கு நிதி ஆதாரமும் கொடுத்து உலக அளவில் இந்த விஜய் பிரச்சனை நம்முடைய நாற்பத்தோரு பேர் இறந்த சம்பவத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் நடந்து கொண்ட முறையை உலகமே பாராட்டுகின்றது